أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் ஏழு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவில் மூன்று விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறார்கள். மிக முக்கியமாக ஒவ்வொரு நபர்களும் பாதுகாவல் தேட வேண்டிய விஷயம், அதாவது நம்முடைய கேரக்டரை கூட அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய குணாதிசயத்தில் மாற்றம் ஏற்பட்டுவிடக் கூடாது. திடீர் திடீரென்று நம்முடைய எண்ணங்களில் சில நேரங்களில் வில்லன் கதாபாத்திரங்கள் தலை தூக்குவதை நம்மை நாமே அறியாத ரூபத்தில் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த குணாதிசயங்கள், கெட்ட குணாதிசயங்களை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். மூன்று விஷயங்களை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மின் முன்கராத்தில் அஹ்லாகி தீய குணங்களை விட்டு பாதுகாவல் தேடுகின்றேன். தீய குணம் ஒரு மனிதருடைய கேரக்டர். திடீரென்று நல்லவராக இருப்பார், திடீரென்று அவருடைய மனதில் அடுத்தவரை பற்றி தவறாக எண்ணுவார். நல்லவராகவே இருந்து கொண்டிருப்பார், உண்மை பேசிக் கொண்டிருப்பார், திடீரென்று சமய சந்தர்ப்பத்திற்கு பொய் பேச வேண்டிய நிலையில் பொய் பேச வேண்டிய தருணம் வந்துவிடும், பொய்யை பேசிவிடுவார். இதெல்லாம் கெட்ட குணங்கள். கெட்ட குணங்கள் என்று எதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறதோ இவை அத்தனையும் கெட்ட குணங்கள் தாம். அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, அடுத்தவர்களை பற்றி புரணி பேசுவது, அவதூறு பேசுவது, பொய் பேசுவது, தவறான நடவடிக்கைகளை பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, அளவுக்கு மீறி திட்டுவது, ஆபாசமாக பேசுவது, அதே போன்று அடுத்தவர்களுடைய விஷயத்தை ருசிகரமாக பேசுவது, எதுவெல்லாம் கெட்ட பண்புகள் என்று இஸ்லாம் சொல்லி இருக்கின்றதோ இது போன்ற தீய விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பது, தீய விஷயங்களை நினைப்பது, தீய விஷயங்களோடு சேர்ந்து கொள்வது, குணத்தால் இந்த கெட்ட குணங்கள் ஒரு முஃமினிடத்திலே இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. இது இருந்துடக்கூடாது, இந்த மாதிரி நம்ம மாறக்கூடாது என்று பாதுகாவல் தேடுறாங்க. அப்படியே பக்கத்துல குணத்தால் மட்டுமல்ல செயலால் கூட கெட்டது இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை அடிப்பதோ உதைப்பதோ, தீய விஷயத்தில் ஈடுபடுவதோ, கெட்ட விஷயங்களில் நம்முடைய உடலை கொண்டு மனதையும் நாம் அதில் ஈடுபடுத்தக்கூடாது, உடலையும் நாம் அதில் ஈடுபடுத்தக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டையும் சேர்த்து எவ்வளவு அழகாக கேட்கிறார்கள் பாருங்கள்.
குணத்தால் மனதளவிலும் தீய குணங்கள், தீய மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் என் உள்ளத்தால் இருக்கக்கூடாது. செயலாலும் செயலால் எந்தெந்த தீய செயல்கள் ஒரு மனிதர் செய்வாரோ இந்த ரூபத்திலும் அது ஏற்பட்டுவிடக் கூடாது என்று இரண்டையும் சேர்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். மூன்றாவதாக வல் அஹ்வா, உலக ஆசையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த இரண்டும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சூசகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒருவர் புறம் பேசுகிறார் அல்லது ஒருவர் பொய் பேசுகிறார், ஒருவர் குணத்தால் என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்கிறதோ இவை எல்லாவற்றையும் செய்கிறார், அல்லது ஒரு மனிதர் செயலால் என்னென்ன தீய செயல்கள் இருக்கிறதோ இவை எல்லாமே செய்கிறார். இதை எதற்காக ஒரு மனிதர் செய்வார்? எது அவருடைய முன்னோடியான காரணமாக இருக்கும் என்றால் உலகம்தான் காரணமாக இருக்கும். இப்படி இவர் செய்வதினால் ஏதோ ஒரு உலக ஆதாயம் அவருக்கு அந்த இடத்தில் இருக்கும். ஒரு பேருக்காக இருக்கலாம், புகழுக்காக இருக்கலாம், தன்னிலையை முன்னிலைப்படுத்துவதற்காக இருக்கலாம், ஏதோ ஒரு உலக ஆதாயத்திற்காக, புகழுக்காக, பதவிக்காக, தன்னுடைய பெருமையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக, இப்படி ஏதோ ஒன்றுக்காக இந்த இரண்டையும் செய்வார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக சொல்றாங்க, வல் அஹ்வா, உலக ஆசையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இது இருந்தா இல்ல நான் இதெல்லாம் செய்வேன், இந்த உலக மோகம் இருந்தால் தானே இவையெல்லாம் நான் செய்வேன், இதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இதைத்தான் அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கின்றான். உலக ஆசை என்பது அல்லாஹ்வை அஞ்சுதலுக்கு ஆப்போசிட்டான விஷயம். யாருடைய உள்ளத்தில் உலக மோகமும் உலக ஆசையும் வருகிறதோ அல்லாஹுடைய அச்சம் அந்த உள்ளத்திலிருந்து நீங்கிக் கொண்டிருக்கிறது என்பது பொருள். யாருடைய உள்ளத்தில் அல்லாஹை பற்றிய பயமும் அச்சமும் உள்ளச்சமும் நிறைய ஆரம்பிக்குமோ உலகத்தை விட்டு அவர் தூரமாக இருப்பார். உலக ஆசை அவரிடத்தில் இருக்காது. உலகத்தினுடைய விஷயத்தை பற்றி அவர் மும்முரமாக தேட மாட்டார். அல்லாஹ் அவருடைய தேவையை நிறைவேற்றிக்கிட்டே இருப்பான். அவர் உயிர் வாழும் காலம் வரைக்கும் அவருடைய தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொண்டே இருப்பான். இது அல்லாஹு தாலா சூரத்துல் நாசிஆத்துல பேசுறான். வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா. எவர் ஒருவர் அல்லாஹுக்கு அஞ்சி எங்கு நிற்க வேண்டுமோ அல்லாஹுனுடைய சன்னிதானத்தில் அந்த அளவில் தன் நிலையை ஆக்கிக் கொள்வாரோ, அதே நேரத்தில் உலக ஆசையை விட்டு தனது ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்வாரோ, நீக்கிக் கொள்வாரோ. உலக ஆசை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் உள்ளத்துல, அதிலிருந்து தனது நஃப்ஸை, உள்ளத்தை, ஆன்மாவை எவர் தூயப்படுத்திக் கொள்வாரோ நிச்சயமாக அவருடைய ஒதுங்கும் இடம் ஃபஇன்னல் ஹியல் மஅவா, அது சொர்க்கமாகத்தான் இருக்கும். உலக ஆசையை விட்டு விட்டு ஒருவர் அல்லாஹ்வினுடைய அச்சத்தை எடுத்துக்கொண்டு சென்றால் நிச்சயமாக அவர் சென்று முடியும் இடம், நிற்கும் இடம் அது சொர்க்கமாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹு தாலா நாசியாத்தில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்மை அந்த ஜமாத்தில் சேர்க்கட்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் தீய குணங்கள், தீய செயல்கள், உலக ஆசைகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது துஆவை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயங்களை விட்டு இதில் பாதுகாவல் தேடுறாங்க. இந்த இரண்டு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடும் போது இந்த இரண்டு விஷயங்களுடைய ரிசல்ட்டை பற்றியும் பேசுறாங்க அந்த துஆலேயே. இந்த இரண்டு விஷயங்கள் வந்து விட்டால் நான் ஏன் பாதுகாவல் தேடுறேன் தெரியுமா? இந்த இரண்டு விஷயம் வந்து விட்டால் இது இது நடக்கும், இந்த மாதிரி ஆகிவிடும் என்ற இந்த ரிசல்ட்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்தே பேசுகிறார்கள். அல்லாஹ்வே யா அல்லாஹ், அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மினல் ஜூ பசியில் இருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த பசி என்று சொல்லக்கூடிய பசி எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். நமக்கு நினைவிற்கு வருவது உணவில்லாமல் வயிற்றுடைய பசி. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பது அனைத்து விதமான பசி. வயதுக்கென்று ஒரு பசி இருக்கிறது, உடலுக்கென்று ஒரு பசி இருக்கிறது, வயிற்றுக்கென்று குடலுக்கென்று ஒரு பசி இருக்கிறது, காதுக்கென்று ஒரு பசி இருக்கிறது, நாவுக்கென்று ஒரு பசி இருக்கிறது. இப்படி எல்லா விதமான பசியும் இருக்கிறது. ஆனால் இந்த பசி ஒரு மனிதனிடத்தில் இயற்கையாக இருந்து கொண்டே இருக்கும். தேவையான தீனியை போடாவிட்டால் அது பசி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே தீனியை கொண்டு அந்த பசியை, ஒரு உணவை கொண்டு, அது அதுக்கு தேவையான உணவை கொண்டு அந்த பசியை போக்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். ஆனா இந்த பசியினுடைய விஷயத்தை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் பசியை விட்டு துஆ கேட்கிறாங்க, பாதுகாப்பு தேடுறாங்க அப்படின்னா, ஃபஇன்னஹு பிஸல் லஜீ, நிச்சயமாக பசி என்பது ஒரு கெட்ட துணையாகும். மனிதனோடு அல்லாஹ் அதை படைத்திருக்கிறான். ஆனா இந்த பசி என்ன செய்யும் அப்படின்னா எந்நேரமும் நம்ம கூட தான் இருக்கும். அது ஒரு துணை, நம்ம கூட இருக்கிற துணை. ஆனா அது கெட்ட துணை. என்ன, எப்ப கெட்ட துணையா மாறும்னா, நல்லதை கொண்டு நீங்கள் அதற்கு தீனி போடாவிட்டால் அது கெட்ட துணையா மாறிடும். நல்ல விஷயங்களை கொண்டு கொண்டு நீங்கள் அதற்கு தீனி போடல அப்படின்னா அது கெட்ட துணையாக மாறிவிடும். இப்ப வயிற்று பசி, சாதாரணமான இந்த பசி, இந்த பசிக்கென்று நீங்கள் தேவையான போதுமான அளவிற்கு உணவு போடாவிட்டால் இந்த பசி உங்களுடைய மூளையை சாப்பிட ஆரம்பிக்கும், உங்களுடைய மூளையை மாற்றச் செய்யும், உங்களுடைய விஷயங்களை வெவ்வேறு விதமாக உடலை பலவீனப்படுத்தும். எல்லா நிலையிலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இப்படிப்பட்ட கடுமையான பசியிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இது வயிற்று பசி. உள்ளத்திற்கென்று பசி இருக்கிறது, மூளைக்கென்று பசி இருக்கிறது, இதே போன்று காதுக்கென்று பசி இருக்கிறது. உங்களுடைய காதுக்கு நல்ல விஷயத்தை நீங்கள் செலுத்தாவிட்டால் புறம் பேசுவதை கேட்க துவங்கும். உங்களுடைய மனதிற்கு குர்ஆன் ஹதீஸை கொண்டு தக்வாவை நீங்கள் கொண்டு போடாவிட்டால் ஷைத்தானை பற்றிய உலக ஆசையை கொண்டு உள்ளம் நிரம்ப ஆரம்பிக்கும். உங்களுடைய மூளைக்கு அறிவை கொண்டு நீங்கள் நல்ல பயனுள்ள அறிவை கொண்டு தீனி போடாவிட்டால் கெட்ட விஷயங்களை மூளை தேட ஆரம்பிக்கும். இப்படி எல்லா விஷயத்திற்குமே பசி இருக்கிறது. ஆனால் நல்லதை கொண்டு எப்போது அதற்கு தீனி போடாமல் விடுகின்றோமோ அப்போதெல்லாம் அவைகள் கெட்டதை கொண்டு நிரப்பிக் கொள்கின்றது. மனிதன் தொண்ணூறு சதவீதம் சரியாக செய்வது இந்த வயிற்று பசிக்காக மட்டும்தான். வயிற்று பசி வரும்போது உணவை கொண்டு சாப்பிடுகிறார். இதே போன்று காதுக்கு பசி வருகிறது, நல்லதை கேட்க வேண்டும் என்பது அந்த பசி. ஆனால் நல்லதை நீங்கள் எப்போது போட மறுக்கிறீர்களோ அப்போது கெட்டதை அது தேட ஆரம்பிக்கும். கெட்டது எங்கு கிடைத்தாலும் அதை கொண்டு காதில் போட்டுக்கொள்ளும், புறத்தை அது கேட்க ஆரம்பிக்கும் ருசிகரமாக. ஏன்னா காது ஆல்ரெடி பசியில இருக்கு. நீங்கள் குர்ஆனை கொண்டு எப்பாடா என்னைக்காவது நம்மளுடைய லைஃப்ல அப்பா சூரத்துன் நிசாவை கேட்கணும் கேட்கணும்னு சொல்லி ரெண்டு நாளா உதாரணமா சொல்றேன், கேட்கணும் கேட்கணும்னு சொல்லி தவிச்சுக்கிட்டே இருந்தேன். இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் என் காதுக்கு குளிர்ச்சியா இருக்கு. குர்ஆன் ஓதுவதை கேட்கணும் கேட்கணும்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இதை கேட்டதுக்கு பின்னாடி தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. திக்ர் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு நான் கடுமையான ஒரு மாதிரியா இருந்தேன். இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து அரை மணி நேரம் திக்ர் செஞ்சதுக்கு அப்புறம் தான் என் உள்ளத்துக்கு நிம்மதியா இருக்கு. நாவால் என்ன என்னென்னமோ சொல்லணும், அதாவது குர்ஆன் ஓதணும் இல்ல திக்ர் செய்யணும் நல்லதை பேசணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ அதை பேசியதற்கு பின்னால், திக்ர் செய்ததற்கு பின்னால், அந்த சூறாவை ஓதியதற்கு பின்னால் தான் என் நாவுக்கு நிம்மதியா இருக்கு. இப்படி நம்மளுடைய லைஃப்ல எப்போ வருது? இது போன்ற நல்லதை கொண்டு ஆற்றக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி ஆக்குறது? ஆனா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கண் குளிர்ச்சி என்பது எனது தொழுகையில் இருக்கிறது அப்படின்னாங்க. என் கண் குளிர்ச்சி என்பது எனக்கு தொழுகையில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி தொழுகை எல்லாத்துக்குமே தீர்வு. காதுக்கு உங்களுடைய காதினுடைய பசிக்கு அது தீர்வாக இருக்கும், உங்களுடைய நாவின் பசிக்கு அது தீர்வாக இருக்கும், உங்களுடைய உள்ளத்தின் பசிக்கு தொழுகை தீர்வாக இருக்கும், உடலில் இருக்கக்கூடிய எல்லாவற்றினுடைய பசிக்கும் அது தீர்வாக இருக்கும். நம்முடைய தக்வா அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை பயந்து இருந்தால் வயிற்று பசிக்கும் இன்ஷா அல்லாஹ் அது தீர்வாக இருக்கும். எப்படி உணவு அல்லாஹ் தருவான் தெரியாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி அல்லாஹ் உணவை தந்தானோ, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதுவுமே இல்லாத காலத்தில் எப்படி திராட்சையை கொண்டு அல்லாஹ் தஆலா உணவை கொடுத்தானோ அப்படி அல்லாஹ் உணவை கொடுப்பான்.
இப்படி அமல்களை கொண்டு நம்முடைய உடலுக்கு தீனி போடக்கூடிய நேரத்தில் அமல்களால் இந்த உடல்கள் தீனியை சாப்பிட ஆரம்பித்த இந்த உடல் கெட்ட விஷயத்தின் பக்கம் ஒருபோதும் தேடாது. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், பசியை கொண்டு நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன், பசியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். ஏனென்றால் இந்த பசி என்பது ஒரு கெட்ட துணையாகும், எந்நேரமும் மனிதனோடு தான் இருக்கும். நல்லவற்றை கொண்டு அந்த பசியை ஆற்றவில்லையானால் கெட்டதை அது சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் ஹலாலானதை கொண்டு வயிற்றை போக்க முடியாமல் கடைசியாக திருடி சாப்பிட ஆரம்பிப்பதை போன்று, ஹராமை கொண்டு சாப்பிட ஆரம்பிப்பதை போன்று, நல்லதை கொண்டு நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் காதுக்கும் நாவுக்கும் யார் தீனி போடாமல் வைப்பாரோ கெட்ட விஷயங்களை புறத்தையும் புறணியையும் அவதூறுகளையும் தீய குணங்களையும் அவைகள் உட்கொள்ள ஆரம்பித்துவிடும் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் கேட்கிறாங்க. இரண்டாவது விஷயம், வ அஊது பிக மினல் ஹியானா, அல்லாஹ்வே மோசடியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். ஃபஇன்னஹா பிஸத்தில் பிதானா, மோசடி என்பது உண்மையாகவே நிச்சயமாக கெட்ட உள் பண்பாகும், ஒரு தீய உள் பண்பாகும். இந்த மோசடி என்பது யாரிடத்தில் இருக்கிறதோ அது வெளியே தெரியாது. சில பொறுப்புகளை அவர்களிடத்தில் ஒப்படைத்தால், அமானிதங்களை அவர்களிடத்தில் ஒப்படைத்தால் அதை எப்படி துஷ்பிரயோகம் செய்ய வேண்டுமோ அப்படி அவர் செய்வார், வெளியே நல்ல முறையில் காட்டிக்கொள்வார். இதைத்தான் மோசடி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த மோசடியை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன், ஏனென்றால் அது பண்புகளில் கெட்ட உள் பண்பாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. துஆவினுடைய நம்பர் ஒன்பதை பார்ப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா இது சம்பந்தமாக பேசக்கூடிய ஒரு சிறு விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நம்மை அனுப்பக்கூடிய நேரத்தில் நமக்கான இந்த உடலமைப்பை டிசைன் செய்துவிட்டு நம்மிடத்திலே கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்தமான கண், காது, மூக்கு, வாய், கை, கால் இவை அனைத்தையுமே அல்லாஹு தாலா அமானிதமாக கொடுத்திருக்கின்றான். இப்போது அமானிதம் என்றால் நம் அத்தனை நபர்களுக்கும் தெளிவாக தெரியும். யாராவது ஒரு பொருள் நம்மிடத்திலே இதை பத்திரமா வச்சுக்கோங்க, நான் கேட்கும்போது கொடுங்க என்று சொன்னால் இவருடைய பொறுப்பு பத்திரமாக வைப்பது மட்டும்தான். அதிலிருந்து எதையாவது கொஞ்சத்தை எடுப்பதோ அல்லது அதை வீணடிப்பதோ அதை சிதைப்பதோ இது அமானித மோசடி என்று சொல்லப்படும்.
யாரை நம்பி அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டதோ அது வெறுமனே பத்திரமாக வைப்பதற்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதை எடுத்து இவர் தேவையில்லாமல் எதையாவது செய்தால் இவர் அந்த அமானிதத்தில் மோசடி செய்கிறார் என்பது பொருள். இதே போன்று ஒருவர் ஒரு பொருளை கொடுத்து இதை நீங்கள் இதற்காக மட்டுமே செலவு செய்ய வேண்டும், இதை தாண்டி வேறு எதற்கும் நீங்கள் செலவு செய்யக்கூடாது என்று ஒரு பொருளை கொடுத்தால் அதே போன்று அதுவும் அமானிதம். எதற்காக எதை செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்டதோ அதற்காக மட்டுமே அது செலவு செய்யப்பட வேண்டும். அது தேவையில்லாமல் வேறு வேலைக்காக செலவழிக்கப்பட்டால் அது அமானித மோசடி. இப்படி ஒவ்வொரு ரீதியாக அமானிதம் என்பது மிக அழகாக நமக்கு புரிந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ் நம்மிடத்தில் சொல்லி இருக்கக்கூடிய அமானிதத்தை மட்டும் நாம் வந்து மோசடி செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அந்த அமானிதத்திற்கு மோசடி செய்கின்றோம் என்ற குற்ற உணர்ச்சியோ, ஒரு வெட்கி தலைகுனிதலோ, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும் என்ற மன உருக்கமோ இந்த இடத்தில் நமக்கு வருவதே கிடையாது. படைத்த ரப்புல் ஆலமீன் காதுகளையும் கண்களையும் வாயையும் கொடுத்து இதை நீ இதற்காகத்தான் செலவு செய்ய வேண்டும் என்று தெல்ல தெளிவாக ஹலால் என்ற ஒரு பட்டியலை போட்டுட்டான். இந்த கண்ணையும் காதையும் வாயையும் இது இதற்கு நீ செலவு செய்யக்கூடாது என்று ஒரு ஹராமான பட்டியலையும் தெளிவாக போட்டு இது செய்யக்கூடாது என்று சொல்லிட்டான். ஆனால் நம்முடைய விஷயம் எப்படி இருக்கிறது என்றால், எதற்காக செலவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொன்னானோ அதை செய்வதில்லை, எதற்காக செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னானோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா புறம் பேசுவதை கேட்கக்கூடாது, தவறான இசையை கேட்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை காது வழியாக கேட்கக்கூடாது. ஆனால் அதற்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆர்வம், அதன் மீது நாம் செல் செலுத்தக்கூடிய ஆர்வம் எவ்வளவு ஆர்வம் என்பதை நமக்கே புரியும். இப்ப இது அமானித மோசடி. அல்லாஹு தாலா காதை கொடுத்தது அவனது வசனங்களை கேட்பதற்காக, நல்ல விஷயங்களை கேட்பதற்காக, அவனுடைய பாங்கோசையை அதானை கேட்பதற்காக, அவனுடைய தாவத்தை அழை கேட்டு விரண்டோடி ஓடோடி தொழுகைக்கு ஆசையோடும் ஆர்வத்தோடும் வருவதற்காக அல்லாஹு தாலா அனுமதித்தவற்றை கேட்பதென்பது இந்த காதுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம், அவ்வளவுதான். இதை தாண்டி எதையெல்லாம் ஒரு மனிதர் அல்லாஹு தாலா ஹராம் ஆக்கியதை கேட்கிறாரோ அந்த ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் காதுக்கு மோசடி செய்து கொண்டிருக்கிறார், அமானித மோசடி. இதே போன்று நீங்கள் வாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம், இதே போன்று நீங்கள் கண்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹு தாலா பார்க்க சொன்னதை மனிதர் பார்ப்பதில்லை. படைத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பேசுறான், நீங்கள் வானங்களை பாருங்கள், நீங்கள் பூமியை பாருங்கள், இந்த இந்த பூமியை சுற்றி பாருங்கள், நீங்கள் எத்தனை சமூகத்தார்களை நாம் அழித்திருக்கிறோம், இந்த வானங்களுடைய பிரம்மாண்டத்தை எப்படி நாம் நட்சத்திரங்களை கொண்டு அலங்காரம் செய்திருக்கிறோம். இதை ஏன் அல்லாஹு தாலா சொல்றான் தெரியுமா? எத்தனை கருத்துக்களை அல்லாஹ் உள்வைத்து பேசுகின்றான் என்பதை பாருங்கள். இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனிதன் அவ்வளவு பெருமையோடும் அவ்வளவு ஆணவத்தோடும் வாழக்கூடிய மனிதனாக நாம் பார்க்கிறோம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தலைக்கு மேலாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை, யூனிவர்ஸை பாருங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஏனென்றால் இங்கிருந்து நீங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு போய் இங்கிருந்து பார்க்கறதுக்கு ஒரு நட்சத்திரம் தெரியுது, நிறைய நட்சத்திரம் தெரியுது, ஏதோ ஒரு நட்சத்திரம். இங்கிருந்து நீங்கள் நட்சத்திரத்துக்கு போய் பூமி எங்கிருக்கிறது என்று பார்த்தால் பூமியே கண்ணுக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் அவ்வளவு பிரம்மாண்டமாக நட்சத்திரம் இருப்பதினால்தான் இங்கிருந்து அது குட்டியோண்டு தெரியுது. இப்போ அங்க போய் நீங்க பூமியை பார்த்தா நட்சத்திரத்தில் ஒரு தூசி அளவு கூட பூமி இல்லாததினால் பூமி தெரியவே தெரியாது. இப்போ படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கான்செப்ட் என்னன்னா, நீ வாழக்கூடிய இவ்வளவு பிரம்மாண்ட பூமியே என்னுடைய வேறு படைப்புக்கு முன்னால் ஒண்ணுமே இல்லாத பட்சத்தில் அந்த பூமிக்குள் எறும்பை விட சிறியவனாக இருக்கக்கூடிய நீ, உனக்கு இவ்வளவு ஆணவம், இவ்வளவு பெருமை, இவ்வளவு அந்த பெருமையான பேச்சுக்கள் இதெல்லாம் ஏன் என்று அல்லாஹு தாலா வானத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை பாருங்கள். சும்ம கர்ர தைனி என் கலிபு இலைக்கல் பசர், மீண்டும் மீண்டும் பார், திரும்ப திரும்ப பார், எத்தனை முறை பார்த்தாலும் ரஹ்மானுடைய படைப்பில் குறை தெரியாது. உன்னுடைய பார்வைதான் நலிவடைந்து இழிவடைந்து உன் பக்கம் திரும்பிவிடும் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் முல்கிலே பேசக்கூடிய வசனங்களை நம்மால் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போ அதைத்தான் அல்லாஹு தாலா பனீ இஸ்ரவேலிலே பேசுகின்றான். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத. அல்லாஹு தாலா நாளை மறுமையில் பொதுவாக நம்மிடத்தில் கேள்வி விசாரிப்பான். இது ஒரு சாப்டர். இன்னொரு சாப்டர், நாம் பொய் சொல்லியோ இல்ல வேற மாதிரி மாத்தி பேசியோ இங்க பேசுற மாதிரி எல்லாம் அல்லாஹ் கிட்ட தப்பிக்க முடியாது. நேரடியாக காதிடத்தில் பேசுவான். இந்த காதிடத்தில் அதை படைத்த ரப்புல் ஆலமீன் நேரடியாக காதிடத்தில் பேசுவான். வஸ்ஸம்அ கண்களிடத்தில், செவிப்புலன்களிடத்தில், பார்வையிடத்தில் பேசுவான். வல் பஸர பார்வையிடத்தில் பேசுவான். வல் ஃபுஆத் உள்ளத்திடத்திலும் பேசுவான். அப்போது இவை ஒவ்வொன்றுமே சொல்லும், ரப்பே நான் சொல்லிட்டேன், நான் படைத்தது இதற்காக அல்ல. ஒவ்வொரு புறமான விஷயம் என் காதில் விழும்போதும் நான் சொன்னேன் இது பாவம், இது தவறு, இது கேட்கக்கூடாது. ஒவ்வொரு இசையை கேட்கும் போதும் நான் சொன்னேன், ஒவ்வொரு சினிமா பாடல்களை கேட்கும் போதும் அதில் மெய் மறக்கும் போதும் நான் சொன்னேன் இது ஹராம், இது தடுக்கப்பட்டது, இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்று நான் சொன்னேன். ஆனால் உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் நான் இருக்கும்படி இவனை ஏவியதற்கு பின்னாலும் இவன் இந்த உலக ஆசைக்கு மனோ இச்சைக்கு கட்பட் கட்டுப்பட்டு இவனும் சீரழிந்து என்னையும் சீர்கெடுத்தான், என்னை மன்னித்து விடு என்று காது சொல்லிவிடும். இப்போ வாய் இதே மாதிரி பேசும், கண்கள் இதே போன்று பேசும், உள்ளமும் இதே போன்று பேசும். ஒவ்வொரு பாவம் செய்யும் போதும் இது தவறு, இது ஹராம், இது செய்யக்கூடாது, இது பாவம் என்று நான் சொன்னேன், அதை மீறியும் இவன் செய்தான், என்னை வழிகெடுத்தான் என்று உள்ளம் சொல்லும். அல்லாஹு தஆலா அதை தான் சொல்றான், இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத, நிச்சயமாக செவி, அதே போன்று பார்வை, அதே போன்று உள்ளம், இவை அனைத்தையும் குல்லு உலாஇக கான அன்ஹு மஸ்ஊலா, ஒவ்வொன்றையும் நாம் கேள்விக்கு உட்படுத்துவோம். எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா தனித்தனி கேட்பான். சூரா யாசீன்ல அல்லாஹ் பேசுறான், கை காலை பத்தி பேசுறான். அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், அவர்களுடைய வாய்களுக்கு நாம் பூட்டு போட்டு விடுவோம். வதுகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் நம்மிடத்திலே பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், இவர்கள் எதை சம்பாதித்துக் கொண்டு இருந்தார்கள் என்று அவர்களுடைய கால்கள் நம்மிடத்திலே சாட்சி சொல்லும் என்று கை கால்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமை நாளையில் நம்முடைய ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனியாக பேசும். அல்லாஹு தஆலா விசாரணை செய்வான். எனவே நாம் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் அந்த இடத்தில் தெல்ல தெளிவாக ஒரு மணியினுடைய பட்டப்பகலை போன்று வெளிவர ஆரம்பிக்கும். இதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மின் ஷர்ரி சம்இ என் காதின் என் செவியின் தீமையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். என்னுடைய செவிக்கு எது ஹலாலோ அதை மட்டுமே கேட்கச் செய். எதை இந்த உலகத்தில் நீர் தடுத்திருக்கிறாயோ ஹராமோ அந்த எல்லா தீங்கிலிருந்தும் தீமையிலிருந்தும் என் செவியை நீ பாதுகாத்துடு. என்னுடைய செவியில் ஹராமானது எதையும் கேட்கக்கூடாது, இதற்கு நீ பொறுப்பாயிரு. ஒமின் ஷர்ரி பசரி, என்னுடைய பார்வையினுடைய தீங்கிலிருந்து தீமையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. ஒமின் ஷர்ரி லிசானி, என் நாவினுடைய தீமையிலிருந்து தீங்கிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடு. ஒமின் ஷர்ரி கல்பி, என்னுடைய உள்ளத்தினுடைய தீமையிலிருந்து தீங்கிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். ஒமின் ஷர்ரி மனியி, என் மறை உறுப்பிலிருந்துடைய தீங்கை விட்டு தீமையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த வரிசையை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இப்படித்தான் விபச்சாரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும்போது கண்கள் பார்க்கிறது, கைகள் அதற்காக செயலை செய்கின்றது, கால்கள் அதற்காக நடக்கிறது, கடைசியாக அவருடைய மர்ம உறுப்பு அவர் செய்தது எல்லாம் மெய்யாக்குகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை இந்த இடத்தில் எவ்வளவு அழகாக வரிசையோடு கொண்டு வருகிறார்கள். ஒரு மனிதன் முதலில் காது வழியாக கேட்டு காதை ஹராமுக்கு உள்ளாக்குகின்றான், பாவத்தில் ஹராமாக்குகின்றான். பின்பு அதை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒருவரை பற்றி தவறானதை கேள்விப்பட்டால் மனம் சொல்வது, யாருங்க அவரு, அவரை பார்க்கணுங்க முதல்ல, அடுத்தது போறார், அடுத்தது அதை பற்றி பார்க்க போகிறார். ஒமின் ஷர்ரி லிசானி, அடுத்தது அதை பேசணும்னு சொல்லி நினைக்கிறார். இது அப்படியே தவறான விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பெண்ணுடைய குரலை கேட்டால் அதை பார்க்க வேண்டும் என்ற ஆசை தூண்டுகின்றது. அதை பார்த்து விட்டால், அந்த பெண்ணுடைய முகத்தை பார்த்து விட்டால் பின்பு பேச வேண்டும் என்று நாவினால் தீமையை செய்கின்றான். பின்பு ஒமின் ஷர்ரி கல்வி, எப்படி இதை அடைவது, எப்படி இதை இதை அடுத்த கட்டத்திற்கு செல்வது என்று உள்ளத்தில் பலதரப்பட்ட கணக்குகளை அவன் போடுகின்றான். ஒமின் ஷர்ரி கல்வி, உள்ளத்தை பாவத்திற்கு உட்படுத்துகின்றான். பின்பு ஒமின் ஷர்ரி மணியி, இந்த எல்லாவற்றினுடைய கடைசி கட்டமாக அல்லாஹு தாலா அமானிதமாக ஹலாலான முறையில் மனைவியிடம் மட்டுமே செலவழிக்க வேண்டிய இந்த மறை உறுப்பை ஹராமான வழியில் விபச்சாரத்திலும் சுய இன்பத்திலும் தேவையில்லாத வெவ்வேறு விஷயத்திலும் இந்த மறை உறுப்பை அவன் பயன்படுத்தி ஒட்டுமொத்தத்தையும் ஒரு பாவத்திற்கு ஆளாகி விடுகின்றான் என்ற இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக வரிசையோடு முதலில் செவி, பின்பு பார்வை, பின்பு நாவு, பின்பு உள்ளம், பின்பு மறை உறுப்பு, இந்த வரிசையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்தினுடைய தீமையிலிருந்தும் தீங்கிலிருந்தும் ரப்பே நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கேட்டிருக்கிறார்கள். அதிகம் அதிகமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் பாவம் என்று நினைக்காமலேயே செய்யக்கூடிய பாவமும் இதில் கட்டுப்பட்டிருக்கிறது. பேசக்கூடிய பொய்கள், பேசக்கூடிய அவதூறுகள், சபித்தல்கள், அடுத்தவர்களை பற்றி ஏளனமாக பேசுவது, திட்டுவது, பராமுரமாக பராமுகமாக பேசுவது, அல்லது பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பது, யாராவது எதையாவது நம் இடத்திலே கேட்டால் அதை பொடுபோக்காக அவனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டுமா என்று தட்டி கழித்து விட்டு செல்வது, என்னென்ன தீமைகள் தீங்குகள் நாவின் மூலமாக, செவியின் மூலமாக, பார்வையின் மூலமாக ஏற்படுகின்றதோ இதை எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வே அதுக்கு பொறுப்புதாரியாக இருக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். பாதுகாப்பதற்கு அவனே போதுமானவனாக இருக்கின்றான். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.